வணக்கம் மாணவர்களே, நாம் இன்னைக்கு ஒன்பதாம் வகுப்பில் ராவண காவியம் அப்படிங்கிற பகு பாடலை பார்க்கலாம். இந்த ராவண காவியம் மொத்தம் இதில் வந்து தமிழ் காண்டத்தில் இருக்கக்கூடிய ஐந்து நிலங்களை பற்றி சொல்லியிருக்கிறாங்க. நான் ஒவ்வொரு நிலத்தையும் பற்றிய பாடல்களை நம்ம தெளிவாக பார்க்கலாம். ராவண காவியம் அப்படிங்கிறது என்னன்னா, ராமாயணத்தின் கதை மாந்தராக இருக்கக்கூடிய ராமர் ராமர் தான் ராமாயணத்தின் கதை மாந்தர். அதில் வந்து எதிர்நிலை, அதாவது ராமனுக்கு எதிர்நிலையாக படைக்கப்பட்ட ராவணனை முதன்மையாக கொண்டு அமைக்கப்பட்ட இயற்றப்பட்டதான் இந்த ராவண காவியம். ராமாயணத்தில் ஒரு எதிர்நிலை மாந்தராக இருந்த ராவணனை முதன்மை நாயகனாக கொண்டு இயற்றப்பட்டதான் இந்த ராவண காவியம். இது இருபதாம் நூற்றாண்டில் தோன்றிய தனித்தமிழ் பெருங்காப்பியம் அப்படின்னு அழைக்கப்படுது. இந்த ராவண காவியத்தின் ஆசிரியர் குழந்தை, புலவர் குழந்தை. இவர் வந்து இந்த தந்தை பெரியார் வந்து வேண்டுகோளுக்கிணங்க இருபத்தஞ்சு நாட்களில் இவர் வந்து திருக்குறளுக்கு உரை எழுதியிருக்கிறார். இருபத்தஞ்சு நாட்களில் திருக்குறளுக்கு உரை எழுதியிருக்கிறார். இந்த ராவண காவியம் வந்து மூவாயிரத்தி நூறு பாடல்களை கொண்டது. தமிழக காண்டம், இலங்கை காண்டம், விந்த காண்டம், பழிபுரி காண்டம், போர்க்காண்டம் அப்படின்னு ஐந்து காண்டங்கள் மூவாயிரத்தி நூறு பாடல்களை கொண்டது. இது போக இந்த புலவர் குழந்தை அவர்கள் யாப்பதிகாரம், தொடையதிகாரம் உள்ளிட்ட அதிகாரத்தில் முப்பதுக்கும் மேற்பட்ட இலக்கண இலக்கிய நூல்களையும் படைச்சிருக்கிறாங்க. இந்த ராவண காவியம் ஐந்து காண்டங்களையும் ஐந்து காண்டங்களையும் மூவாயிரத்தி நூறு நூறு பாடல்களையும் கொண்டது. இது வந் இதில் வந்து நம்ம நம்ம பாடல் வந்து தமிழக காண்டத்தில் இருக்கக்கூடிய நிலங்களை பற்றி, ஐவகை நிலங்களை பற்றி அமைந்த பாடல் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஒவ்வொரு நிலத்தையும் பற்றி ஒவ்வொரு வீடியோவில் நான் போடுறேன் பாருங்கள், ஓகேவா? முதல்ல ராவண காவியம் யாரால் இயற்றப்பட்டது? புலவர் குழந்தை அவர்களால் இயற்றப்பட்டது. இவர் வந்து ஏற்கனவே திருக்குறளுக்கு உரை எழுதியிருக்கிறாரு. யார் சொல்லி உரை எழுதியிருக்கிறாருன்னா, தந்தை பெரியாரோட வேண்டுகோளுக்கிணங்க இருபத்தஞ்சு நாட்கள்லேயே திருக்குறளுக்கு உரை எழுதியிருக்கிறாரு. இப்போ இந்த ராவண காவியத்தில் இருக்கக்கூடிய காண்டங்களின் எண்ணிக்கை ஐந்து, பாடல்களின் எண்ணிக்கை மூவாயிரத்தி நூறு. அது போக இந்த புலவர் குழந்தை அவர்கள் யாப்பதிகாரம், தொடையதிகாரம் உள்ளிட்ட அதிகாரத்திலையும் முப்பதுக்கும் மேற்பட்ட நூல்களையும் எழுதியிருக்கிறாரு. இதுதான் இந்த இதை பற்றி நூல்வெளியில் படித்தாச்சு. இப்போ முதல்ல குறிஞ்சி. குறிஞ்சி நிலம்ங்கிறது மலையும் மலை சார்ந்த இடமும். இந்த நிலத்தில் அப்போ அந்த அந்த இடத்துல இருக்கக்கூடிய நீங்கள் ஏற்கனவே வந்து அகப்பொருள் இலக்கணத்தில் வந்து கருப்பொருட்கள்னு படிச்சிருப்பீங்க. அந்த நிலம், மக்கள், அவர்கள் ப இசைக்கும் கருவிகள், ஊர், இதை எல்லாத்தையும் வச்சு தான் இந்த பாடல் அமைஞ்சிருக்கு. குறிஞ்சி நிலத்தை பற்றி முதல்ல வந்து பாடலை பார்க்கலாம். அருகிய முருகியம் ஆர்ப்ப பைங்கிளி பருகிய தமிழிசை பாட பொன்மயில் அருகிய சிறை விருத்தாட பூஞ்சினை மருவிய பூஞ்சினை மருவிய குரக்கினம் மருண்டு நோக்குமால். அருகிய முருகியம், முருகியம் அப்படின்னா குறிஞ்சி பறைன்னு அர்த்தம். குறிஞ்சி நிலத்தில் கேட்கக்கூடிய இசைக்கக்கூடிய பறையொலி அதான் அரு அருகிய மு அருவிய முருகியம்னா அருவி நீர் அப்படியே கொட்டுறது எப்படி கேட்குதா, அந்த நிலத்தில் கேட்கக்கூடிய பறை இசையொலி போல கேட்குது. அருவி நீர் கொட்டுறது அந்த நிலத்தில் இசைக்கும் பறையொலி போல கேட்குது. ஆர்ப்ப பைங்கிளி பருகிய தமிழிசை பாட, அந்த அருவி நீர் கொட்டுது, அது பறை இசை போல கேட்குது. அந்த இசைக்கு ஏற்ப பைங்கிளி பசுமையான கிளிகள் தங்கள் படி பருகிய தங்களுக்கு தெரிந்த தமிழிசை பாடல்களை வந்து பாடுறாங்களாம். அந்த பாட்டுக்கு பொன்மயில் அருகிய சிறை விரித்தாடம், பொன் மயில்கள் கூட்டம், மயில்கள் கூட்டம் தங்களோட சிறைகளை, சிறை அதாவது சிறைனா என்னது இறகு, அதோட அந்த இறகு, அந்த சிறைனா என்னது இறகு, மயில் வந்து தன்னோட ரெக்கையை விரித்து அந்த பாடலுக்கு ஏற்ப ஆடுது. சிறை விரித்தாடனா தன் இறக்கையை விரித்து அந்த பாடலுக்கு ஏற்ப நடனம் ஆடுது. பூஞ்சினை மருவிய, பூஞ்சினை மருவிய, பூஞ்சினை அப்படின்னா சினைனா கிளைன்னு அர்த்தம். பூஞ்சினை அப்படின்னா பூக்களை உடைய கிளை. பூஞ்சினை அப்படின்னா என்னது, பூக்களை உடைய கிளைகளை கொண்ட மரங்கள்ல அமர்ந்திருந்த குரக்கினம், குரக்கினம்னா என்னது குரங்குகள் கூட்டம். மருண்டு, மருண்டுனா பயந்து, மருண்டுனா என்னது பயந்து, நோக்குமால், நோக்குமால்னா என்னது ம பயந்து வந்து அதை வந்து பார்க்குது. அருவிய முருகியம் ஆர்ப்ப பைங்கிளி பருகிய தமிழிசை பாட பொன்மையில் அருகிய சிறை விரித்தாட பூஞ்சினை மருவிய குரக்கினம் மருண்டு நோக்குமால். அதாவது அருவி நீர் வந்து குறிஞ்சி பறையொலி போல கு குறிஞ்சி ம மலத்தி குறிஞ்சி நிலத்தின் ம மலை மலை சார்ந்த இடம் தானே குறிஞ்சி, அந்த நிலத்தின் பறையொலி போல அங்கு விழக்கூடிய அருவிகள் சத்தம் கேட்குது, அந்த தண்ணீர் சத்தம். அதற்கு ஏற்ப பைங்கிளிகள் தாங்கள் பருகிய தங்களுக்கு தெரிந்த தமிழ் இசைகளை பாடுது. அந்த பாட்டுக்கேற்ப பொன்மயில் கூட்டங்கள் தங்களோட சிறை, சிறைனா இறகு விரித்து ஆடுது. இந்த காட்சிகளை பூக்களை உடைய கிளைகளில் அம அமர்ந்த மரங் மரங்கள் பூக்களை உடைய கிளைகளில் அமர்ந்த கிளைகளில் அமர்ந்த குரங்கினம், குரங்கினம் அப்படின்னா குரங்குகள் கூட்டம், மருண்டு நோக்குமால், மருண்டு அதாவது பயந்து அதை வந்து பார்க்குது. மருண்டு நோக்குமால்னா பயந்து அந்த காட்சிகளை பார்க்குது. பூஞ்சினைனா பூக்களை உடைய கிளை, மருண்டு நோக்குமால்னா பயந்து அந்த காட்சிகளை பார்க்குது. இப்போ இதில் அடுத்து பாருங்க, குறிஞ்சி நிலத்துக்குரிய அந்த என்னென்ன வாசனைகள் அந்த சுற்றி விளையுது அப்படின்னு பார்க்குறாங்க பாருங்க. அடுப்பிடு சாந்தமோடு அகிலின் நாற்றம். நாற்றம்னா மனம்னு அர்த்தம், வாசனை, அதுதான் நாற்றம்னு சொல்கிறோம். அடுப்பிடு அப்படின்னா தீயிலிட்ட, சாந்தம்னா சந்தனம், சந்தனத்தோட அகிலின் நாற்றம், அகில் சந்தனத்தோட வாசனை வருதா. துடுப்பிடு, துடுப்பிடு மைவன சோற்றின் நாற்றமும். துடுப்பிடு அப்படின்னா உலகில் இட்ட, அதாவது தண்ணி கொதிச்சு அந்த தண்ணியில் அரிசி போடுவாங்கள்ல, அதை தான் உலை கொதிக்கிறதுன்னு சொல்லுவாங்க. அந்த அரிசி எந்த அரிசி? மைவன சோறு. மைவனம்னா மலை நெல், அதாவது குறிஞ்சியில் என்னது மலை நெல், திணை, இதானே அவங்களோட சாப்பாடு. அந்த மைவனம்னா மலை நெல்லின் மலை நெல்லில் வரக்கூடிய அந்த அரிசியின் வாசனையும். துடுப்பிடு அப்படின்னா என்னது? உலகிலிட்ட. மைவனம் அப்படின்னா மலைநெல்லி, மலைநெல்லால் செய்யப்பட்ட சோற்றின் நாற்றமும் வாசனையும். மடுப்படு காந்தலின் மனமும். காந்தல், குறிஞ்சி காந்தல், இதெல்லாம் அவங்க அவங்க யூஸ் பண்ணுற பூக்கள், அந்த ம மலைவாழ் மக்களுக்கு பயன்படுத்தக்கூடிய பூக்கள். அந்த காந்தல்ங்கிற பூவோட மனமும் வாசனையும் தோய்தலால், இது எல்லாமே சேர்ந்து வருது. தோய்தலால்னா என்னது? இது எல்லாமே சேர்ந்து வர்றதுனால கடைப்படு பொருளெல்லாம் கமலும் குன்றமே, அந்த இடமே வந்து இந்த மாதிரி பொருட்களோட வாசனைகளால் அப்படியே என்னது நிறைஞ்சி வழியுது அப்படின்னு சொல்கிறாங்க. கடைப்படு பொருளெல்லாம் கமலும் குன்றமே. குன்றமைனா இந்த குன்று மலைப்பிரதேசம் தானே அவங்க இருக்கக்கூடிய இடம். அந்த குன்று மலை மலைப்பிரதேசங்கள் எல்லாம் இந்த மாதிரி வாசனைகள் நிரம்பி இருக்குது. என்னென்ன வாசனைகள்? தீயிலிட்ட சந்தனம், அகில் சந்தனத்தோட வாசனையும், உலையிலிட்ட மலை நெல்லால் சமைக்கப்பட்ட சோற்றின் வாசனையும், மடுப்படு காந்தலின் மனமும், அதாவது நிறைய கா பூக்களையுடைய காந்தல் பூக்களால் ஏற்படக்கூடிய மனமும் சேர்ந்து எல்லா விதமான பொருட்களும் சேர்ந்த வாசனை, அந்த இடம் பூரா அந்த வாசனைகளால் நிரம்பி இருக்குது. அதை தான் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அதாவது இந்த காந்தல் மலரின் ஆழ்ந்த மனமும் பரவி அந்த இடம் பூரா பரவி இருக்கிறதுனால பொருட்கள் ம அந்த பொருளெல்லாம் கடைப்படு பொருளெல்லாம் அப்படின்னா என்னது? எல்லா வித பொருட்களும் கலந்த ஒரு வித வாசனையை வந்து அது ஏற்படுத்துது. கடைப்படு பொருளெல்லாம் கமலும் குன்றமே, அந்த இடமே அந்த குன்றுகள் நிறைந்த அந்த மலை குறிஞ்சி நிலமே இந்த மாதிரி பலவித பொருட்களால் ஏற்படக்கூடிய வாசனைகளால் நிரம்பி இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுப்பிடு சாந்தமோடு அகிலின் நாற்றமும் தீயிலிட்ட அடுப்பிடுனா தீயிலிட்ட ச சந்தனத்தோடு அகிலின் மணமும் துடுப்பிடு மைவன சோற்றின் நாற்றமும். துடுப்புடு அப்படின்னா என்னது? உலையிலிட்ட மைவனம்னா மலைநெல், மலைநெல்லால் சமைக்கப்பட்ட சோற்றின் மணமும் மடுப்படு காந்தலின் மணமும், காந்தல் மலர்களால் மணமிக்க காந்தல் மலர்களால் ஏற்படக்கூடிய அந்த தோய்த தோய்தலார் தோய்தலால் சிதறி கிடந்ததால், காந்தல் பூக்கள் சிதறியதால் ஏற்படக்கூடிய மணமும் கடைப்படு பொருளெல்லாம் இவ்வித பலவித வாசனை நிறைந்த பொருட்களால் கமழும் குன்றமே. வாசனை நிறைந்த பொருளெல்லாம் கமழும்னா என்னது? வாசனை வந்து கமழும் அப்படின்னா என்னது? வாசனை வந்து நுகர்றது நுகர்றது. கமழும் குன்றமே, அந்த குன்றுகள், அந்த மலைப்பிர மலைவாழ் மக்கள் நிறைந்த பகுதியெல்லாம் இந்த மாதிரி பலவித நறுமணங்களால் திகழுது, நறுமணங்களால் இந்த மலைப்பகுதி எல்லாமே திகழுது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இதில் இருக்கக்கூடிய சொல்லும் பொருளும் பார்த்துடலாம். மைவனம் மலைநெல், முருகியம் குறிஞ்சிப்பறை, பூஞ்சினை பூக்களை உடைய கிளை, சிறை இறகு, சாந்தம் சந்தனம். ஓகே, இப்போ வந்து நம்ம அடுத்து குறிஞ்சிக்கு அடுத்து முல்லை மருதம் இதெல்லாம் அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.